Hi friends, good morning, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கிறேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், மழை காலம் முடிஞ்சு போச்சு. இப்போ நமக்கு நம்ம செடிகளை ட்ரிம் பண்ணி விட்டுட்டு ஸோ நம்ம செடிகளுக்கு தேவையான உரங்களை கொடுக்குற சரியான நேரம் இது. ஓகேவா? இது பார்த்திங்கன்னா என்னக்கா குழம்பெல்லாம் தெரியுதேன்னு பார்க்குறீங்களா? எஸ், பழைய குழம்பு, கஞ்சி தண்ணி எல்லாம் கழுவுன காய்கறி கழுவுன தண்ணி, மீன் கழுவுன தண்ணி, அப்புறம் புளிச்ச மோர், பெருங்காயம் ஊற வச்சது எல்லாமே சேர்த்து ஒரு அஞ்சு லிட்டர் பக்கெட்டில் ஊற வச்சுருந்தேங்க. அதை இப்போது இந்த தொட்டியில் ஊற்றிட்டு ஃபுல்லாக இந்த இது இது பார்த்திங்கன்னா சிக்ஸ்டீன் இன்ச்சு பாட்டு ஃபுல்லாகவே தண்ணி ரொப்பிட்டு இதை நான் நான் நல்லா புளிச்ச மாவு எல்லாமே இதில் இருக்குது. இதை தாங்க கலக்கி நான் செடிகளுக்கு ஊற்ற போகிறேன். கண்டிப்பாக பழைய குழம்பு இருந்தாலும் நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. சாம்பாராக இருந்தாலும் சரி, ரசமாக இருந்தாலும் சரி, புளிக்குழம்பா இருந்தாலும் சரி, வத்த குழம்பா இருந்தாலும் சரி, குழம்புங்களை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ஊற்றி வச்சுட்டு தண்ணி கலந்து உங்கள் செடிங்களுக்கு கொடுங்க. இது பெஸ்ட்டான உரம்.